எங்கிட்ட கண்டக்டர் இருக்கிற ஆட்டையை போட்டு வந்தியாப்பா?
இல்ல, நைட்டு பூரா நாடகத்துக்கு வந்துருவாரு, பகல்ல கண்டக்டர் வேலை பார்க்குறாருல அவரு. ஆமா
ஏதோ ஒரு வேலை பார்த்தா தான் பொழைக்க முடியும்.
ஆமா,
காசு இல்லைன்னா காசு இல்லாத மனம் பிணத்துக்கு சமன் இருக்க. அதனால நல்லா சம்பாதிங்க. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் தை திருநாள் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்கும் முத வணக்கம். உங்களுக்கும் தமிழர் திருநாளான தை திருநாள் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சாலும் இன்னைக்கு தானே நான் சந்திக்கிறோம். அதனால தை திருநாள் மாட்டு பொங்கல் 2 நாட்களுக்கான விழாக்களை கொண்டாடும் அத்துணை தமிழர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி. சரிங்க, அந்த வேலைக்கு போகணும்.
ஆமா ஆமா,
அப்புறம் மைக்செட்காரரு
இருக்காரு இருக்காரு,
என்ன ஒரு சைஸா திரும்பி உட்காந்து பாக்குறியா? அப்ப நேரம் உட்காந்து பார்க்க மாட்டியா? அப்படியே இருக்கியே, போன வருஷம் பார்த்த மாதிரியே இருக்கியே எப்படி? அதனால சரி, அந்த வேலைக்கு போகணும். போமா.
போயிடுவான்.
அதானே என்ன உடம்பு, அதானே என்ன உடம்பு, இது அங்கங்க வச்ச நரம்பு, ஐ போல அசைச்ச உடம்பு, இது அடையாள சின்ன தழும்பு, பூவால பை போல பொன்னூஞ்சல் மேலாக, பூவால பை போல பொன்னூஞ்சல் தொழாக, அடி ஆதானே இது அங்கங்க வச்ச நரம்பு.
என்ன உடம்பு
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச பல்லு என் பல்லு பதில் சொல்லு. முத்து சரம் முத்து வச்ச தூக்கி வச்ச புல்லு என் கண்ணு பதில் சொல்லு. கண்ணால கோளாறெல்லாம் அடகு தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு உலகம் சுத்த நீ குத்த நான் கத்த
என்ன வாசிக்காம இருக்காரு?
என்ன
ஆல்ரவுண்டுக்காரப்பாளுக்கு ஒரு சந்தேகம், அவரு நாங்க குத்தித்தே வந்து எல்லாரும் அப்படி சொல்றாரு.
என்ன யாரு குத்துனா என்ன, யாரு கத்துனா என்ன? நீ எல்லாம் விடிய விடிய குத்துனாலும் நான் கத்துற ஆள் கிடையாது. வாசிப்பா. தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு உலகம், தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு உலகம் சுத்த, நீ சுத்த நான் கத்த.
ஆஹா,
மட்டும் நல்லா வாசிப்ப.
ஆமா.
எது? இல்ல ஒரு மாதிரியாத்தான் தெரியுற. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
ஏசிட்டு போற பெண்ணிருக்க வட்டமிட்டு சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம், தாலி கட்டு முன்னே கையை மேல போடலாமா மாமா.
மாமா மாமா ஏமா ஏமா ஏமா.
விசில பாத்தீங்களா?
சார்
உங்க ஆட்டத்துக்கு ரசிச்சு அடிக்கிறாரு விசிலு.
அடிப்பாரு, அப்படிதான் அடிப்பாரு. சரிங்க, இப்படியே செஞ்சுட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமா, நல்லா இருக்காதுல்ல?
பனி நேரத்துக்கு சர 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 சரன்னு போய் வேலையை பார்க்கணும்.
ஆமா
ஏன்னா பனி நேரத்துல கொஞ்சம் பதத்தாலும் போச்சு.
ஆமா, ஒண்ணும்
எதுக்கு நீ என்னதான் நெருப்ப வச்சு வாட்டினாலும் திரும்ப அதே கதிக்கு வந்துரும். ஆமா, அதனால அந்த வேலைக்கு போனோம்னா நம்மளால கூப்பிட்டு வேலை வாங்கணும். அவரை கூப்பிட்டு வேலையை வாங்கி அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஆமா.
சித்தாடை கட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி வருது.
மயிலாக வந்தாலும் சிங்கார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாலும்
அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
உட்காத அருவெடுத்து கொள்ளைய நேரம் கொடுத்து இல்லாத நெல்லிகள் எடுத்து முத்தாரம் போட்டானா.
இல்லாத நிலையில் எடுத்து முத்தாரம் போட்டாளா.